மன்றத்தில் புலி கத்தி எழுந்தது. தலைவனின் பிள்ளை நீயடா, தமிழரின் நம்பிக்கை நீயடா. புயலை போல பேசும், தீயை போல ஏறும் மக்களின் சத்தம் நீயடா. பாராளுமன்றத்தில் தமிழ் புலியடா, உன் பேச்சினால் தலைவரை தேடும் எலியடா. அசையாத தைரியம் எழுதப்பட்டது வாழ்க்கை ஒரு வாழ்க்கை தான் அதன் முனை. மனதில் மின்னல் குழலில் சக்தி நினைக்க நடக்கும் தமிழ் மனம் நீ. எதிரிகள் வந்தாலும் தாழ்வில்லை. உன் பெயர் சொல்லும் போது மார்பு நெகிழுது. மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டார். உண்மை வந்த பழியடா, அது வந்து பறந்தது தூசடா. சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும், ஆனா நீ சொல்லும் வரை நீதியே நிலைக்கும். நீதான் ஒளி, நீதான் வழி, தமிழனின் இதயத்தில் தீ மூட்டும் கழுகு நீ.
இந்த தளத்துக்கு இன்றைக்கு வந்திருக்கின்ற சீசண்ணா, சுவிஸ் பிரபான, விடியல் அண்ணன் அனைவருக்கும் மாலை நேர வணக்கங்கள். அதே நேரம் இந்த தளத்தில் நிற்கின்ற அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் அனைத்து தமிழ் இனிய உறவுகளுக்கும் மாலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாவீரர் நாளிலே, மாவீரர் மாதத்திலே, மாவீரர் வாரத்திலே எங்களுக்காகவும் எங்கள் தேசியத்துக்காகவும் மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் மரணித்த அந்த மறவர்களை ஒரு கணம் நாங்கள் நினைத்து கொண்டு இன்றைய எமது தம்பி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவருக்கான இந்த ஆதரவு தளத்திலே அவர் சார்ந்த எண்ணங்களை பிரதிபலிப்போம். இந்த தளத்திலே உரிய முறையிலே பண்பாக, மனிதாபிமானமாக, மனித உணர்வுகளுடன் மதிக்கின்ற சொற்பிரயோகங்களுடன் பயணிக்கின்ற எவரை நாங்கள் ஆதரிப்போம்.
வைத்தியர் தம்பி அர்ச்சுனாவுடைய ஆதரவு சார்ந்த கருத்துக்கள், எதிர் சார்ந்த கருத்துக்கள் நியாயமானதாகவும் எங்களாலும் இந்த சமூகத்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயங்களை நிச்சயமாக நாங்கள் விவாதிப்போம். அதே நேரத்தில் இந்த இன்றைய தினம்
இந்த மாதம் வந்து மாவீரர்களுடைய
எங்கள் மதிப்புக்குரிய வைத்தியர் அர்ச்சுனா தனது முதல் பாராளுமன்ற உரையை இந்த மாதத்திலே நிகழ்த்தியிருந்தார். ஐரோப்பிய சுற்றுப்பயணத்துக்கு பிறகு தாயகம் போய் தாயகத்திலே தனது முதல் பாராளுமன்ற உரையை நிகழ்த்தியிருந்தார். அந்த உரையின் முதல் கட்டத்தை இந்த சமூகத்தோடு பகிரலாம் என எண்ணியிருக்கின்றேன். ஏற்கனவே எல்லாரும் அதை பார்த்திருப்பீங்கள். இருந்தாலும் நானும் ஒருக்கா என்னுடைய தளத்திலே இந்த பதிவு ஒருக்கா செய்யலாம் என்று எண்ணுகின்றேன்.
ஆகவே முதலிலே என்னுடைய தேசத்தின் தெய்வங்களை வணங்கிக் கொண்டு விடுதலை கனல் சுமந்து வீணர்கள் படையெரித்து தமிழீழ மீட்புக்காய் களமாடி வீழ்ந்தவரே, மண் காத்த மறவர் உம்மை மனதோடு சுமக்கின்றோம். நீர் விதையான மண் பார்த்து கண் சொடிந்து தவிக்கின்றோம். என்னாலும் அழியாது உம் தியாக வரலாறு விளக்கேற்றி துதிக்கின்றோம். விரைவில் உம் பணி முடிப்போம்.
உண்மையிலே இலங்கையின் வரலாற்றில் இலங்கை பாராளுமன்ற நாங்கள் அறிந்த தகாப்ச வரலாறுகளிலே இலங்கை தமிழ் அரசியல்வாதிகளால, தமிழ் அரசியல் தலைவர்களால இவ்வாறாக எமது இனம் சார்ந்து, தேசியம் சார்ந்து, தேசிய தலைவர் சார்ந்த விடயங்கள் சரி, மாவீரர்கள் சார்ந்த விடயங்கள் சரி, மனங்களிலே வைத்துக் கொண்டிருந்தாலும் அதனை முழுமையாக சொல்லக்கூடிய ஆளுமை, அதனை பகிரங்கமாக இந்த வலைத்தளங்களிலும் சரி பாராளுமன்றங்களிலும் சொல்லி சொல்லக்கூடிய ஆளுமை எங்கள் தம்பி வைத்தியர் அர்ஜுனா கூறியதுதான். நாங்கள் ஒரு சில விடயங்களை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றங்கள் என்பது ஆரூடாக இடம்பெற வேண்டும், எவ்வாறு இடம்பெற வேண்டும், அந்த மாற்றங்கள் ஆரை நோக்கி இடம்பெற வேண்டும், இந்த மாற்றங்கள் எல்லாம் யாருக்கானவை? தமிழ் தேசியத்துக்கானவையா, அல்லது தமிழ் தேசிய என்று பேசிக்கொண்டிருக்கிற அரசியல்வாதிகளுக்கானவையா, அல்லது இந்த மண்ணிலே எந்த மக்களுக்காக நாங்கள் யோசிக்கின்றோமோ அந்த மக்கள் சார்ந்து இருக்க வேண்டுமா என்பதுதான் கேள்வி.
அரசியல்வாதிகளுக்கானவையா அல்லது இந்த மண்ணிலே?
உண்மையிலே ஒரு இனத்திலே ஒரு இனத்தின் அரசியல் தத்துவம் என்பது அந்த மண்ணும் அந்த மக்களும் அந்த மண் சார்ந்த உயிரியல் வாழ்வியலும் சார்ந்ததுதான் அரசியல். ஒரு சமூகத்திலே ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அந்த சமூகத்திலே தீர்க்க முடியாத கட்டங்களிலே ஆரூடாக தீர்க்கப்படுதுன்னு சொன்னால் இந்த அரசியலிலே தீர்மானிக்கப்படுகின்ற அரசியல்வாதிகளால் தான் தீர்மானிக்கப்படுகின்றது. இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் எங்கே இருக்கின்றார்கள் சொன்னால் ஒரு நாட்டை இறையாண்மை கொண்ட பாராளுமன்றத்திலே இருக்கின்றார்கள். அந்த பாராளுமன்றத்திலே இருக்கின்ற அரசியல் தலைமைகளால தீர்மானிக்கப்படுகின்ற இந்த விடயங்கள் யார் சார்ந்ததாக இருக்க வேண்டும்? ஒரு நாட்டின் பாராளுமன்றம் யாருக்கானது? பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கானதா, அல்லது அதனை வைத்து பேரம் பேசுகின்ற சக்திகளுக்கானதா, அல்லது அந்த மக்களுக்கானதா?
ஒரு நாடு சார்ந்த பாராளுமன்றங்கள் உண்மையிலேயே எந்த இனம் சார்ந்த, மதம் சார்ந்த அல்லது அந்த மக்கள் சார்ந்ததுதான் அந்த பாராளுமன்றங்கள். ஆனால் இன்று அந்த பாராளுமன்றங்களிலே கதைக்கப்படுகின்ற விடயங்கள் எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களால் மக்கள் சார்ந்ததாக இருக்கின்றது? மக்கள் சார்ந்த விடயங்களை குறிப்பாக எமது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று நாங்கள் வைத்தியர் தம்பி அர்ச்சுனா வருகைக்கு பிறகு யாரூடாக மக்களுக்கான பிரச்சனைகள் பாராளுமன்றங்களில் முன்வைக்கப்படுகின்றன. மிக தெளிவாக நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த வரவு செலவு திட்டம், அதன் பிற்பாடு ஏற்படுகின்ற பாராளுமன்ற உரைகள், அந்த உரைகள் மூலமாக இன்றைக்கு இந்த மக்கள் யாரிடம் அந்த அனுமதியை கோருகின்றார்கள்? நாங்கள் எதிர்பார்க்கின்ற அரசியல் தலைமைகளிடமா அல்லது வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவிடமா? ஏன் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மட்டும் மக்களுக்கான அவ்வளவு விடயங்களையும் கொண்டே பாராளுமன்றத்திலே ஒவ்வொரு ஒரு பகுதிகளாக ஒவ்வொரு ஒரு விடயங்களாக இந்த அரசிடம் முறையிட்டுக் கொண்டிருக்கின்றார்? அவ்வாறு என்று சொன்னால் இந்த அரசால தீர்மானிக்கப்பட்ட, இந்த மக்களால் தீர்மானிக்கப்பட்ட தேசிய அரசாங்கம் சார்ந்த தேசிய அரசாங்கம் சார்ந்த அரசியல்வாதிகள் இந்த பாராளுமன்றத்தில் என்ன செய்கிறார்கள்? ஏன் அவர்கள் இந்த மக்களது பிரச்சனைகளை சீர்தூக்கி முன்னிறுத்தி அதை தீர்க்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையோட பயணிக்க தவறுகின்றார்கள்? இவ்வாறு நாங்கள் எல்லா விடயங்களையும் ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது எங்கட மக்களுக்காக உண்மையிலேயே போய் நின்று குரல் கொடுக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் கண்டுகொள்ள முடியாமல் இருக்கின்றது. நாங்கள் குறிப்பாக பார்த்தோம்னு சொன்னால் இன்றைக்கு அடிப்படை விடயங்கள் ரெண்டு விடயங்களை மிக தெளிவாக தம்பி வைத்தியர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் முன்வைத்திருக்கின்றார். ஒன்று, தாதியர்களுடைய பிரச்சனை, அவருடைய பணி பகிஷ்கரிப்பு. ஆனா இந்த விடயத்தை வேறு எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அவர்களும் கொண்டு செல்லவில்லை. வேறு எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதனை பாராளுமன்றத்திலே கதைத்து அந்த தாதியர்களுடைய உண்மைத்தன்மையான பிரச்சனைகளை ஆய்வு செய்து அந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படாட்டி பாதிக்கப்பட போற எமது சமூகம் சார்ந்த வைத்தியசாலைக்கு வருகின்ற மக்கள் சார்ந்த விடயங்களை யாரே இதையுமே சிந்திக்கும் அளவுக்கு இன்றைக்கு எமது அரசியல்வாதிகளுடைய அரசியல் பணி இல்லாமல் இருக்கின்றது. இந்த விடயத்திலே அதனை ஒரு பிரச்சனையாக எடுத்து அதனை பாராளுமன்றத்திலே முன்வைத்து உரிய அரசாங்கத்திடம் விண்ணப்பிச்சு அதற்கான மாற்றத்தை உருவாக்குற ஒரு சிந்தனை தான் எங்களோட ராமநாதன் அர்ச்சுனாவிடம் இருக்கின்றது. அதுபோன்று அடுத்த கட்டமாக இன்று இலங்கையிலே குறிப்பாக கண் பார்வையற்றோர் பிரச்சனை மிக கூடுதலாக இடம்பெறுகின்றது. அதனூடாக அந்த பிரச்சனைகளையும் இன்றைக்கு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள்தான் சட்டத்தின் மூலமாக தனக்கு இருக்கின்ற அதிகார சட்டங்களினூடாக இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினருடைய ஆதரவையும் பெற்றுக்கொண்டு அதனை இன்றைக்கு நடைமுறைக்கு கொண்டு வரதுக்கான சட்டங்கள் நடைமுறையையும் அவர் பின்பற்றி இருக்கின்றார். இப்போ ஒரு கேள்வி வருகின்றது, ஏற்கனவே ஒரு விமர்சனம் இருக்கின்றது, ஏன் பாராளுமன்றத்துக்கு கல்வி சார்ந்த, அறிவு சார்ந்த, திறன் சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அந்த கேள்வி ஏன் ஸ்ரீதரன் ஐயாவால இன்றைக்கு இந்த சுகாதார பிரச்சனைகளாக இருக்கட்டும், தாதியர்மாருடைய பிரச்சனைகளாக இருக்கட்டும், இவற்றை ஒரு பிரச்சனையாக கொண்டு போய் சென்று அதனை ஒரு வரைவுக்குள்ள உள்ளடக்கி இந்த பாராளுமன்றங்களிலே அதை கதைக்க முடியாத நிலைக்கு ஏன் அவர்கள் இருக்கிறார்கள்? ஏன் தம்பி வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களால் மட்டும் இது செய்ய முடிகின்றது? அப்ப நாங்கள் இங்கேதான் ஒரு விஷயத்துக்கு வாரோம். எங்களுக்கு வயது போன ஓய்வு பெற்ற அனுபவம் வாய்ந்த தமிழ் அரசியல் தலைமைகள் தேவையில்லை. அவர்கள் ஊடாக நாங்கள் இவ்வளவு காலம் கற்றுக்கொண்ட பெற்றுக்கொண்ட விடயங்கள் என்னன்றதை இந்த சமூகம் நன்கு அறியும். அதனால்தான் அவரும் சொல்லுகின்றார், தன்னை விட இளம் வயது சமூகம் இந்த அரசியல் பாதைக்குள்ள வர வேணும், அதனூடாக மாற்றங்கள் இடம்பெற வேணும், அந்த மாற்றங்கள் ஊடாக எங்களுக்கான ஒரு தனித்துவமான ஒரு வாழ்வியல் பொருளாதார மாற்றங்களை நாங்கள் பின்பற்ற வேண்டும். இதுதான் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுடைய சிந்தனையாக இருக்கின்றது. அந்த சிந்தனைகளையும் எண்ணங்களையும் இன்னும் நாங்கள் பலப்படுத்துவதற்கும் சமூகத்தின் மத்தியிலே அதனை கொண்டு செல்வதற்கும் இந்த தளம் ஒரு வகையில அவர் சார்ந்ததாக, அவர் சார்ந்த எண்ணங்களை பிரதிபலிக்கிறதாக நிச்சயமாக இருக்கும். அதே நேரம் இந்த தளத்துல நான் இந்த தளத்துல பயணிக்கின்ற, இந்த TikTok ஊடகத்துல பயணிக்கின்ற, எங்களை ஆதரிக்கின்ற, இன்றைக்கு நானும் எனது தம்பி அர்ச்சுனாவும் ஒரு சந்திப்பில் எடுத்துக்கொண்ட ஒரு டிக்டாக்ல போட்டிருந்தேன். அதாவது குறிப்பாக நானும் அவரும் சந்தித்துக் கொண்ட ஒரு விடயத்தை பகிர்ந்திருந்தேன். இன்றைக்கு அது 1 மில்லியன் வியூவர்ஸை தாண்டி பயணித்துக் கொண்டிருக்கின்றது. நான் உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் இதனை அவ்வளவுக்கு கொண்டு சென்ற எனது தமிழ் உறவுகளுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு அங்கீகாரம் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாக்கு இருக்கு என்பதை நான் இந்த பதிவு மூலம் நான் உணர்ந்து கொள்கின்றேன். தம்பி வைத்தியர் ராமநாதனுடைய அர்ச்சுனானுடைய செயற்பாடுகள் விழுந்து விட்டன, அவருக்கு மக்கள் மத்தியில் இருக்கின்ற ஆதரவு குறைந்து விட்டது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற உறவுகளுக்கான பதிவு தான் இந்த பதிவு. உங்களால் முடிந்தால் இந்த 1 லட்சம் வியூவர்ஸை தாண்டக்கூடிய ஒரு பதிவை நீங்கள் சார்ந்து பயணிக்கின்ற ஆறாவது ஒரு அரசியல் தலைமையால செய்ய முடியுமாக இருந்தால் நாங்கள் அப்பொழுது உங்களுக்கு தலை வணங்குகின்றோம்.
ஒரு சமூகத்தின் அங்கீகாரம் எங்க கிடைக்குது என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய செயல். அந்த செயலினூடாக நாங்கள் இந்த சமூகத்துக்கு என்ன சொல்ல வருகின்றோமோ அதை வச்சுதான் இந்த சமூகம் எங்களுக்கான ஒரு ஆதரவை தர முயற்சி செய்யும். அந்த வகையில அந்த ஆதரவை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்ற இந்த சமூகத்துக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து கதைப்போம். வணக்கம் தீசண்ண, வணக்கம் ஜஸ்டின் அண்ணன், வணக்கம் விடுதலை அண்ணன்.
வணக்கம் வணக்கம் ரவுராம் தீசண்ணா வணக்கம், ஜஸ்டின் அண்ணா வணக்கம். வணக்கம் வணக்கம் ரவுராம் தீசண்ணா வணக்கம், ஜஸ்டின் அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். தீசன் ரகுராம். ஓகே, வணக்கம். நான் டிரைவ் பண்ணி கொண்டிருக்கேன். ஓகே, நீங்க கதை.
சரி,
ரவுராம் கதைக்கிற எக்கோ பண்ணுதோ?
ஓ, சின்ன ஒரு அக்கௌண்ட் வருது அண்ணன்.
கொஞ்சம் எக்கோ எக்கோ பண்ணுது.
ரவுராம் இப்போ வரையில, ஓகே.
ஓ, சின்ன ஒரு அக்கௌண்ட் வருது அண்ணன்.
கொஞ்சம் எக்கோ எக்கோ பண்ணுது.
இப்போ வரையில, இப்போ வரையில, ஓகே.
இருக்கா விடியல் இறங்கிட்டு வாங்க இருக்கா.
ஓகே.
இருக்கா விடியல் இறங்கிட்டு வாங்க.
ஓகே.
தீசண்ண சொல்லுங்க. தீசண்ண சொல்லுங்க.
கூடயும் எக்கோ பண்ணுது.
என்ன காரணம்?
தெரியல.
என்ன காரணம்? பொறுங்க வார், பொறுங்க வார். இப்போ ஓகே இருக்கோ? ஹலோ, இப்போ ஓகே இருக்கோ?
இப்போ ஓகே. ஆ வருது வருது வருது.
ஹலோ,
இப்போ ஓகே. ஆ வருது வருது.
ஜஸ்டின் மீட் பண்ணுங்க. ஜஸ்டின் இன்டே இருக்கா? ஜஸ்டின்
ஆ இப்போ சரி.
ஜஸ்டின் இருக்கா? எஸ்கேலாமா?
ஜஸ்டின் தான். ஜஸ்டின் நீங்கள் எதுல கேட்குறீங்க?
ஜஸ்டின் இருக்கா? எஸ்கேலாமா?
ஓ,
ஜஸ்டின் தான். ஜஸ்டின் நீங்கள் எதுல கேட்குறீங்க? அர விடியலை நான் காட்டுது இல்லை ரவுராம்.
நான் ப்ளூடூத்தில் டிரைவ் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
அர விடியலை நான் காட்டுது இல்லை ரவுராம்.
மைக்ரோ
விடியா ஓகே ஓகே, விடியா ஓகே பண்ணிட்டேன்.
நான் இப்போ டிரைவ் பண்ணி கொண்டிருக்கிறபடியால சில வேளை எக்கோ பண்ணலாம்.
தக்ஷா,
இல்லை நீங்க கார் மைக்கால இல்ல நீங்க இல்ல கார் மைக்க நிப்பாட்டுங்கோ.
வேணுமெண்டா குயிக்காக நான் கதைச்சிட்டு நான் மைக்ரோஃபோனை ஆஃப் பண்ணுறேன், இல்லை கீழே
நீங்க நார்மல் டெலிஃபோன்ல கதையுங்கோ. இல்ல கார் மைக்க நிப்பாட்டுங்கோ. நீங்க நார்மல் டெலிஃபோன்ல கதையுங்கோ.
ஓகே, ஒன் செகண்ட் பாருங்க. ப்ளூடூத்தை நான் ஆஃப் பண்ணுறேன். இப்போ சரியா இருக்குமான்னு நினைக்கிறேன், ரைட்?
யா இப்ப சரி.
ஆமாம் ஆமாம். இதுல இன்னொரு சின்ன ஒரு கவிதை ஒன்று இல்லை, ஒரு உண்மையில ஒரு வாசிக்க வேண்டிய விஷயம். நான் உண்மையில அதை குறிச்சு வச்சிருந்தேன். நான் நீங்க யாரும் கதைக்கலன்னு சொன்னா அதுக்கு வாசிக்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
நீங்க கதை வாசிங்க.
அதாவது வந்து ஒரு சகோதரி சர்மினி ஸ்ரீகாந்தன் என்ற ஒரு எங்களோட வைத்தியர் ராமநாத அர்ச்சுனாவுடைய ஆதரவாளரும் எங்களோட முகநூல் டிக்டாக் நண்பரான சகோதரி ஒருவர் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தார். நாங்கள் ஆரை வந்து அழைத்து ஒரு தனிப்பட்ட கௌரவம் யாருக்கு வழங்க வேணும், யாருக்கு செய்ய வேணும், நாங்கள் அதை தவிர்த்து நாங்கள் யாருக்கு அந்த தனிப்பட்ட கௌரவங்களையும் வாழ்வியலையும் வழங்கி கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு பதிவை போட்டிருந்தார். அது உண்மையிலேயே எனக்கு மனசுக்குள்ள அவரது கேள்விகள் நியாயமாகப்பட்டபடியால் அந்த விஷயத்தை நான் முடிந்தளவு வேகமாக வாசிக்கின்றேன். இது என்னுடைய பதிவு அல்ல, எங்கள் சர்மினி ஸ்ரீகாந்தன் அவர்களுடைய ஒரு சகோதரருடைய பதிவு. யார் மீதும் எந்த விதமான தனிப்பட்ட காழ்ப்புணர்வுகளோ வெறுப்புகளோ ஏதுமில்லை. ஆனால் தர்மீக கோபங்கள் நிறைய உண்டு, தார்மீக கோபங்கள் நிறைய உண்டு. உண்மையில் சேவை நலன் பாராட்டுக்கள் யாருக்கு செய்ய வேண்டும்? சேவை நலன் பாராட்டுக்கள் யாருக்கு செய்ய வேண்டும்? உண்மையில் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக சேவைகள் செய்தவர்கள் யார்? அவர்களையெல்லாம் நினைப்பதற்கு கூட எம்மில் பலருக்கும் நேரம் இல்லை. அவயங்களை இழந்து அங்கவீனர்களாகி பொருளாதாரங்களுமின்றி வாழ்வாதாரமற்று வாழ வழியின்றி அங்கொன்றும் இங்கொன்றுமாக தெருவோரங்களிலும் அனாதைகளாகியும் எண்ணற்றோர் கிடக்கின்றனர். ஈழத்தாய் கண் துடைக்க ஈன்ற தாயர்கள் செய்களை கொடுத்து கேட்பாரற்று நாதியற்று போயினர். இருப்பவன் இருக்கும் வரை, இருப்பவன் இருக்கும் வரை முதல் மரியாதை இவர்களுக்குத்தானே செய்தான். இன்று இல்லாத பொல்லாத கூத்துக்களை எல்லாம் அவனில்லாததால் நீங்கள் காட்டுகிறீர்கள். தாயகம் தமிழ் தேசியம் என்னும் போர்வைகளையும் போர்த்தி கொண்டு போராடிய போராளிகள் படும் அவஸ்தைகளை மறந்து புலம்பெயர் நாடுகளில் அவர்களின் பெயரால் பணங்களையும் சேர்த்து ஆடாத ஆட்டமெல்லாம் போடுகிறீர்கள். இன்னும் எத்தனை காலம்தான் இப்படி ஏமாற்றி வாழப்போகிறீர்கள்? அறப்போர் நடத்திய மறத்தமிழ் வீரரின் மாமலை பூச்சொரியும் மாவீரர் மாதம் இது. மன்னிக்காத உம் எவரையும் மடையர்களே. அஞ்சலி செலுத்துகின்றோம் என்ற பெயரில் விற்ற பூவை எடுத்து வந்து மீண்டும் மீண்டும் விற்று காசாக்கி விடுதலைக்கு வித்தான வீரர்களையும் செல்லா காசாக்கி இனியும் அசிங்கங்கள் செய்யாதீர்கள். இதைவிட நீங்கள் பூச்சொரியாமலே இருக்கலாம். அந்த மேகமே பூச்சொரிந்து அவர்களை நினைத்துவிட்டு செல்லட்டும். உண்டியல் வைக்கிறீர்கள், விதவிதமாய் உண்டியல்களும் விற்கிறீர்கள். தலைவரின் படம் போட்டும் தமிழீழம் பொறித்தும் போன புத்தகம், ஆடைகள், சால்வைகள், நாட்காட்டிகள் என்றெல்லாம் ஏராள பொருட்கள் போக்கு காட்டியே விற்கிறீர்கள். போதாக்குறைக்கு கார்த்திகை பூ பறித்த சேலைகளும் வந்துவிட்டன விற்பனைக்கு. பேதையான ஈழத் தமிழச்சிகளும் ஈயென்று இழித்துக்கொண்டு கொடுக்கும் பணமெல்லாம் எங்கே போகுமென்று கேள்விகள் ஏதுமின்றியே தாயகம் சுமந்து கொண்டு ஆளாளுக்கு ஒவ்வொன்றாக வாங்கி சொல்லி செல்கிறீர்கள். தாயகம், தேசியம், மாவீரர் போராளிகளை வைத்து பணம் பண்ணும் வியாபார வித்தைகள் மூலம் உண்மையில் நீங்கள் இதுவரை சேர்த்த பணமெல்லாம் எங்கே போயின?
பொறுப்பானவர்களே, வெளிப்படைத்தன்மையுடன் உங்களால் பொறுப்பு கூற முடியுமா? உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்க வேண்டிய உன்னதமான நிகழ்வை நீங்கள் உண்டியல் வைத்து உழைக்கின்ற வியாபாரமாக பெரும் அலப்பறைகளுடன் கொண்டாட்டமாக மாற்றி வருகிறீர்கள். கேட்டால் மாவீரர் போராளிகள் ஏழை மக்களை நோக்கி தாயகம் போகிற பணம், அப்படி நீங்கள் சேர்த்த அத்தனை பணங்களும் மொத்தமாக போயிருந்தால் செல்வ சீமான்களாக வல்லவா ஆகியிருப்பர் நம் தேசத்துக்கு போராடிய வேரோடியோர். சேர்ப்பவர்கள் நீங்கள் தானே. சீரும் சிறப்புமாக செழிப்பாக உள்ளீர்கள். சேவைகள் செய்தவர்கள் இன்றும் சோற்றுக்கும் அலைகிறார்களே. இனியும் தாயகம் தேசியம் சொல்லி சொல்லி சொத்து சேர்க்காதீர். காடையர்களை விடவும் மோசமான கயவர்களே நீங்கள். இனியும் வேண்டாம் இந்த வியாபாரங்கள். வாரிசுகளுக்கு வரலாறுகளை மட்டுமே சரியாக சொல்லிவிட்டு கொடுங்கள். கொண்ட கொள்கை மாறாது நின்ற கரிகாலன் வழி சென்று மடிந்த வீர வேங்கைகள் செய்த சேவைகள் சொல்லி மாளாத சோகங்கள் நிறைந்த வீர காவியங்கள் அவை. நின்று நீயும் நினைவேந்தலில் நிலத்திலென நீதிகளைச் சேர்த்து புலத்திலே புது புது புதுது புதுது புதுதாக புதுமைகளை வாங்கியும் புகைப்படங்களையும் போட்டு கலண்டவன் மனம் வெந்திட களிப்புடன் இனியும் உம்மால் கரை தாண்டி இயலுமோ? சேர்த்தது போதும் செல்வ சீமான்களே, இனியாவது மண்ணுக்கும் மக்களுமாய் சேவைகள் செய்தவர்களுக்கு நீங்கள் பாராட்டு விழா நடத்த வேண்டும். ஆனால் போராடியோர் தியாகங்களை மான தமிழர் வீரர்களை மறந்து மறந்து விடாதீர்கள். மன்னிக்காது உமை இந்த தாயக பூமி. உங்கள் மனச்சாட்சிகளை தட்டி திறந்து மானம் காக்க போராடிய மடிந்த அந்த மரத்தமிழ் வீரர்களை நெஞ்சில் நிறுத்திக் கொள்ளுங்கள். தீபங்கள் அணையலாம், தீ அழிவதில்லை. தேசத்தை காத்த உயிர் ஓய்ந்தொழிவதில்லை. நன்றி, அன்புடன் சர்மினி ஸ்ரீகாந்தா. உண்மையிலேயே அவனுடைய அந்த கவிதையும் அவளுடைய அந்த மொழிநடையும் ஒரு சமூகத்திலே அவளுடைய மனதில் இருந்த எண்ணங்களையும் அவ படித்திருந்தால், இது எனது குரல் அல்ல, நான் இப்பொழுது வாசித்தது சர்மினி ஸ்ரீகாந்தா அவர்களுடைய ஒரு சமூகத்துக்கான சிந்தனை மாற்றம். நாங்கள் யாருக்கு விழாக்கள் எடுக்க வேண்டும், நாங்கள் யாருக்கு அங்கீகாரங்கள் கொடுக்க வேண்டும், நாங்கள் யாரை இந்த சமூகத்திலே அங்கீகரித்து அவர்களுக்கான வாழ்வியலை மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோமோ, இன்றைக்கு நாங்கள் அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு நாங்கள் எங்கோ ஒரு திசை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கின்றோம் என்பதே உண்மையாக இருக்கின்றது. உண்மைத்தன்மையை இந்த சமூகத்துக்கு சொல்ல வருகின்றவர்கள் எல்லாரும் பைத்தியமாகத்தான் வாழ்கின்றார்கள். உண்மையை சொல்பவன் எல்லாம் பைத்தியக்காரனாகின்றான். ஆனால் உண்மையை சொல்வது போன்ற உரக்க குரல் கொடுத்து கொண்டிருக்கும் அரசியல் தலைமைகளை நம்பி புலம்பெயர் சமூகம் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இதுதான் வேதனையாக இருக்கின்றது. வேதனையிலே மிக வேதனை. ஒருத்தன் நாங்கள் ஒரு கேள்வியை கேட்போம், மனச்சாட்சி ஒரு கேள்வியை கேட்போம். ஒரு வைத்திய துறையிலே வைத்திய அதிகாரியாக பணியாற்றுகின்றார். அந்த பணி நிலையிலே ஏற்படுகின்ற சமூகத்துக்கான பிரச்சனைகளை முன்வைக்கின்றார். வைத்தியத்துறை சமூகத்துக்கு செய்து கொண்டிருக்கின்ற அநியாயங்களை அவரால் கடந்து செல்ல முடியவில்லை. அதன் வெளிப்பாடுதான் சாவகச்சேரியிலே அவருடைய போராட்டம். தனது துறையிலே மக்களுக்கான அநீதிகள் இடம்பெறுகின்றது என்பதை கண்டுகொண்ட வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அந்த விடயத்தை இந்த சமூகத்திலே உலக மக்கள் மத்தியிலேயும் சரி, இலங்கை மக்கள் மத்தியிலேயும் சரி கொண்டு வந்து அதனை இந்த சமூகத்துக்கான ஒரு மாற்றமாக உருவாக்கி அந்த மாற்றத்தின் விளைவாக தனது தொழிலையும் இழந்து அதன் மூலமாக இன்றைக்கு பாராளுமன்றத்தை தெரிவு செய்யப்பட்டு இன்றும் வைத்தியத்துறையிலே இடம்பெறுகின்ற ஒவ்வொரு ஊழல்களையும் சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கின்றார். அதே நேரத்திலே வைத்தியத்துறையிலே இடம்பெறுகின்ற சாதனைகளையும் சுட்டிக்காட்டிக் கொண்டுதான் இருக்கின்றார். அவர் குறைகளை சொல்வதற்கான காரணங்கள் அந்த வைத்தியத்துறை இலங்கையிலே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை காண வேண்டும் என்ற ஒரு சிந்தனை மட்டும்தான். இதே இன்றைக்கு நாங்கள் ஒரு நீதித்துறை சார்ந்த ஒருவரை இந்த அரசியலுக்கு கொண்டு வரத்துக்கு ஆசைப்படுகின்றோம். நல்ல விடயம், வாழ்த்துக்கள். நான் அதையும் நிச்சயமாக வாசித்து காட்ட வேண்டிய ஒரு நிலைக்கு இருக்கின்றேன். 61 வயதில் ஓய்வு பெற்ற பிறகு வீட்டை நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டிய நேரத்தில் அரசியல் உங்களுக்கு தேவையான ஒரு கேள்வியை நாங்கள் உணர்வுபூர்வமாக வெளிப்படையாக கேட்கின்றோம். இளம் தலைமுறைகள் தான் இனிவரும் காலங்களிலே நேர்மையாகவும் உண்மைத்தன்மையோடையும் இருப்பார் என்பதற்கு வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு எடுத்துக்காட்டு. பழைய அரசியல் சமூகத்தை எமது சமூகம் வெளியே தள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு நீண்ட பெரிய பட்டியல் கொண்ட ஒரு அரசியல் சமூகத்தை இன்றைக்கு வடக்கு சமூகம் வெளியிலே விட்டிருக்கின்றது. டக்ளஸ் தொடங்கி இந்தியாவில் இருக்கின்ற பெரிய ஒரு லிஸ்ட் வேறும் அதுக்குள்ள நாங்கள் ஒரு இளைய சமூகத்தை தான் இதுக்கு எதிர்பார்க்கின்றோம். ஆளுமை மிக்க நேர்மையான அறிவுத்திறன் கொண்ட இளைய சமூகங்கள் தான் இலங்கை அரசியலிலே வர வேண்டும், இலங்கை அரசியலிலே மாற்றங்களை உருவாக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். ஒரு அரச பதவியிலே இருந்து அரச வாழ்வியலை வாழ்ந்து அதனூடாக அரசாங்கம் ஓய்வு கொடுத்த பிறகு ஒருவர் ஏன் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டி வர வேண்டும்? அவர் அந்த அரச பதவியிலே இருக்கின்ற பொழுது அவருக்கு இருந்த அதிகாரங்களை வைத்து இந்த சமூகத்தை எவ்வளத்தை மாற்றி இருக்க முடியும்? ஒரு நீதிபதி என்பவர் ஒரு நாட்டில் இறையாண்மை கொண்ட சகல அதிகாரிகளும் கொண்ட ஒருவர். அவருடைய நேரடியான கட்டுப்பாட்டின் கீழ் தான் ஒரு காவல்துறை இலங்கை போலீஸ் திணைக்களம் இயங்குகின்றது. ஒரு போலீஸ் திணைக்களத்தை கட்டுப்படுத்துகின்ற அல்லது போலீஸ் திணைக்களம் யாருக்காக யாருடைய கட்டளைகளை கேட்டு இயங்க வேண்டும் சொன்னால் நீதிமன்ற கட்டளைகளை. அப்போ ஒரு போலீஸ் திணைக்களம் ஒரு ஊழல் நிறைந்ததாக இருக்கின்றது, வன்முறை நிறைந்ததாக இருக்கின்றது, சட்டங்களை ஒவ்வொருவருக்கு பிழையாக பயன்படுத்துகின்ற ஒரு சட்ட காவல்துறையாக இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்ட நீதித்துறை நீதிபதி அவர்கள் அந்த காவல்துறையை சீர்திருத்துவதற்கு அதிகாரங்கள் இருந்தும் ஏன் ஒரு நடவடிக்கையும் எடுத்து சமூகத்திலே மாற்றத்தை உருவாக்கவில்லை?
இந்த கேள்விக்கு முடிந்தால் புலம்பெயர் நாட்டிலே அவர் பதில் சொல்லட்டும். தன்னிடம் அதிகாரங்கள் இருக்கின்ற பொழுது அந்த அதிகாரங்களின் மூலமாக காவல்துறையை சீரமைத்திருந்தால் இன்றைக்கு இலங்கையிலே ஒரு சிறப்பான காவல்துறை நிர்வாக கட்டமைப்பு உருவாகி இருக்கும். இதை செய்ய வேண்டிய முழு பொறுப்பும் யாருக்கு இருக்குன்னு சொன்னால் ஒவ்வொரு நாட்டின் நீதிபதிகளுக்கு உறுப்பு. இன்றைக்கு புலம்பெயர் நாடுகளிலே நீதிமன்றங்களிலே இருக்கின்ற சட்டம், அதற்கான அதிகாரங்கள், ஒரு காவல்துறையோ ஒரு சமூகம் சார்ந்தவர்களோ பிளவிட்டால் அதை கொண்டு போறதுக்கான சட்ட நுணுக்கங்கள், இவையெல்லாம் இலங்கையில இருந்தும் இந்த அரசியலை பூவாக்க போறோம் என்று சொல்ற இந்த நீதிபதி அவர்கள் ஏன் இந்த சட்டத்தை தன் கைக்குள் எடுத்து ஒரு மாற்றத்தை உருவாக்கவில்லை? இனி